தமிழ் சமுதாயத்தை மற்றவர்களை வெறுக்கின்ற மோசமான சக்தி இவர்கள் என்கின்ற எண்ணத்தை இந்த திராவிடியா ஸ்டாக் உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா அன்னைக்கு டீலிமிட்டேஷன் தானே பிரச்சனை. அது ஏற்கனவே மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் புரோரேட்டாவில் ஏற்கனவே இருக்கின்ற விகிதாச்சாரத்துல அது அதிகரித்தாலும் அதே மாதிரியாக கொடுக்கப்படும். அதனால எந்த மாநிலத்திற்கும், குறிப்பா தென் மாநிலங்கள் எந்த மாநிலத்திற்கும் பாதிப்பு ஏற்படாதுன்னு. அப்ப அந்த சமயத்துல அனாவசியமா பேசுறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? திமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஒன்னும் இந்த தீப்பொறி ஆறுமுகம் வெற்றி கொண்ட மாதிரி ரோட் சைட்ல பேசுற ஆள் இல்லை. மாநில பொதுச் செயலாளர் கட்சிக்கு திமுக அவர் சொல்றாரு, வடக்குத்திக்காரன் எல்லாம் ஒரு பொம்பளை 5 புருஷன் கட்டிப்பா, 10 புருஷன் கட்டிப்பா. ஒன்ன தமிழ்நாட்டுக்கு பிரச்சனைனா இனிமே இந்தி கூட்டணி கட்சியில இருக்கிற கட்சிகள் ஏதாவது உங்களை ஆதரிக்க முடியுமா? என்ன அருவருக்கத்தக்க பேச்சு. சரி, இன்னொரு வன்முறைவாதி இருக்கான் மாநிலத்துல அமைச்சரா, பேர் என்ன? தாமோ அன்பரசன். மாண்புமிகு பாரத பிரதமரை கண்டந்துண்டமா வெட்டுவேன்னு சொன்னா அராஜகவாதி, வன்முறைவாதி அந்த தாமோ அன்பரசன். இன்னமும் அந்த தாமோ அன்பரசனை ஏன் டிஜிபி அவர்கள் கைது செய்யாம இருக்காருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா காவல்துறை மாண்புமிகு பிரதமரை பத்தி பேசினா தப்பு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அதுவே செய்யல. அதனால அந்த வன்முறைவாதி என்ன சொல்றான், வடக்க இருக்கவங்க பன்னி மாதிரி குட்டி போட்டுக்கிட்டே இருப்பான்னு. ஐயா என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க? ஒரு ஒரு மாநிலத்து மக்களையும் இழிவா பேசலாம்ங்கிறது உங்களோட கனவா? நடக்கிறதே வேற. நான் அதனாலதான் நேத்தே சொல்லியிருக்கேன், இத பூரா துரைமுருகன் அவர்கள் பேசினதையும் தாமோ அன்பரசன் பேசினதையும் ஹிந்தி சப்டைட்டில் போட்டு உன்னோட 23 கட்சியா 33 கட்சியா எண்ணிக்கைக்கு என்ன பிரயோஜனம்? ஆடு சதை, ஆறாவது விரல் இதெல்லாம் வச்சுக்கின்னு இருக்காங்க 23 22ன்னு. அதனால மற்ற மாநில மக்கள் இழிவா பேசுகின்ற இழிந்த குணம் இந்த திராவிடியன் ஸ்டாக் இருக்கு. தமிழ் மக்கள் நல்லவர்கள், நாகரிகமானவர்கள். ஆனால் திராவிடியன் ஸ்டாக் லீடர்ஸ் ஒருத்தர் கூட யோக்கியமானவன் இல்ல, நல்லவன் இல்ல. அதனால இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. இதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும். என் மந்திரி சபையில இருக்கிற மந்திரிகள் மற்ற மாநில மக்களை பற்றி, பெண்களை பற்றி இழிவாக பேசினதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன்னு. இல்லைன்னா இந்த 2 பேர் பேசினதுக்கு எதிராக சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுப்பது என்பதை எங்க லீகல் செல் தீர்மானிக்கும். மாண்புமிகு முதலமைச்சருக்கு நான் 24 மணி நேரம் சொன்னேன், இன்னைக்கு சாயந்தரம் வர.
முதல்வர் அவர்களுக்கு தமிழ் உணர்வு எள்ளு முனை அளவேனும் இருக்குமானால் தமிழை புறக்கணிக்கின்ற ஹிந்தி சான்ஸ்கிரிட் பாடம் எடுக்கிற உங்க சன்ஷைன் மாண்டிசோரி ஸ்கூல தமிழ் உணர்வு தான் முதல்வர் என்ன பண்ணுவாரு? சமச்சீர் கல்வி கூடமா மாத்துவார். உங்க தோப்பனார் கொண்டு வந்தது தானே சமச்சீர் கல்வி கூடம், அதான் மாத்தணும். நீங்க வியாபாரம் பண்ணுவீங்க, வியாபாரத்துக்காக நீங்க என்ன வேணாலும் சொல்லி கொடுப்பீங்க. என்னோட ஏழை விவசாயி தமிழன் குழந்தை படிக்க முடியாதா? ஏழை தொழிலாளி தமிழன் குழந்தை ஏன் அன்பில் பொய்யாமொழி மகனுக்கு இருக்கிற வாய்ப்பு பிரெஞ்சு படிக்க ஏன் என்னோட அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவனுக்கு இல்ல? எப்படி நீங்க தடுப்பீங்க? What right you have got? Even preventing is imposition. அதுவும் திணித்தல் தான் கருத்து. படின்னு சொன்னாலும் கருத்து இது கருத்து திணித்தல், படிக்காதேன்னு தடுத்தாலும் திணித்தல் தானேங்க. அதனால்தான் நேற்று இதெல்லாம் நீங்க பார்த்தா பிரம்மாண்டமான கூட்டம் திருச்சியில. அது மாநில மாநாடு இல்ல, ஒரு மாநில மாநாடு அளவிற்கு மிக பெரியதாக இருந்தது. ஊடக நண்பர்கள் எல்லாரும் பார்த்தீங்க. என்ன காரணம்? மக்கள் விரும்புகிறார்கள். உன் மகனுக்கு இருக்கிற உரிமை ஏன் இல்லை என் குழந்தைக்கு? நீ ஆப்ஷன்ல அவை எதுவுமே வந்து நம்ம கம்பல்சரியா கூடாது. அதனால மாநில அரசு இந்த வீம்பை விட்டுட்டு ஒழுங்கா மாணவர் நலனில் அக்கறையோடு நடந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். அது தவிர டீலிமிட்டேஷன் பத்தி ஒரு கூட்டம் போட்டிருக்கீங்க. கூடினார்கள், நல்ல ருசியா பஜ்ஜி கிஜ்ஜி அதெல்லாம் வாங்கி கொடுத்தாராம். அப்புறம் நம்ம கோவில்பட்டி கொக்கோச்சா கடலை முட்டாய், கோவில்பட்டி கடலை முட்டாய், காஞ்சிபுரம் பட்டு எல்லாம் வாங்கி எல்லாரும் கொடுத்து கூடினர், உண்டர், பிரிந்தர்.
இல்ல கள்ள காஞ்சிபுரம் பட்டு பட்டு.
வேற என்ன இருக்கு அதுல? What have you achieved? நேற்றுக்கு கவிஞர் கனிமொழி தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் இது முடிஞ்சதும் பிரஸுக்கு பிரீஃப் என்ன பண்ணிருக்காங்க, நாங்கள் இதை மெமோராண்டமா பிரதமர்கிட்ட கொண்டே கொடுக்க போறோம். அவர் தான் ஏற்கனவே இதுக்கு பதில் சொல்லிட்டாரு, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. இப்ப கொண்டே கொடுத்தா என்ன பண்ண போறாங்க? அதுல இருந்து என்ன தெரியுது? வெறும்ன வந்து வெட்டி கூட்டம் கூட்டி உங்களுக்கு சொல்ல விஷயம் இல்லை. Already centre has told amply we have cleared. அதனால இந்த அரசியல்லாம் வேண்டாம். தமிழ்நாட்டுல இன்னைக்கு தேதி 24 24 தானே? நாளைக்கு முக்கியமா 2 பேரும் உள்ள போவாங்கன்னு சொல்றாங்க. நாளைக்கு உயர் நீதிமன்றத்துல வந்து தீர்ப்பு வந்த பிறகு 2 பேரு, அது மணிஷ் சிசோடியா இருப்பாரா இல்லையா தெரியல எங்களுக்கு. என்ன tasmac என்ன அதுக்கே 2 பேருங்கிறாங்க.
விவகாரமா இல்லைன்னா
நீங்க ஒண்ணுன்னே நினைச்சுட்டு இருக்கீங்க.
சரி,
நம்ம கரூர் கேங்குன்னு இல்ல, இன்னொருத்தர் இருக்காராம் தமிழகத்தின் மணிஷ் சிசோடியா. அதனால என்னன்னு பார்ப்போம், விரைவிலே அதை திரையில் காண்கன்னு சொல்லி வார்த்தைகளை நிறைவு பண்றேன்.
சார், Sekar Babu தொடர்ச்சியா வந்து பாஜக தலைவர்களை தொடர்ந்து இழிவுபடுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. நேற்று முன்னால் வந்து உங்களை வந்து பண்ணாரு, இன்னைக்கு அண்ணாமலை பண்ணிருக்காரு.
இன்னைக்கு அண்ணாமலை டூப்ளிகேட் போலீஸ்னு சொல்லியிருக்காரு.
நீங்க சனி, அவர் என்னை பொறுத்தவரை சனி சொல்லியிருக்கீங்க.
நான் என்ன சொல்றேன், அதை பீடையினே இருக்கட்டும், சனி என்ன பீடை என்ன, ஆனா நான் வந்து அவருக்கு சனின்னு நான் ஒத்துக்கிட்டேன் நேத்தி. ஏன்னா சனி பகவானோட வேலை என்ன? யார் தவறு செய்கிறாரோ அதை எந்தவித பாரபட்சம் இல்லாமல் தண்டிப்பது சனி பகவானோட வேலை. அதனால மாசாணியம்மன் கோவில் நிதிய எடுத்து என்ன பண்றதுக்கு ரிசார்ட் கட்ட, கரெக்டான வார்த்தைகள் பிரயோகிக்கணும் நம்ம. இந்த தமிழகத்துல ஹிந்து சமுதாயத்தை பிடிச்ச பீட இந்த Sekar Babu என்ன திட்டம் போட்டாரு? மாசாணியம்மன் கோயில் இருக்கிற ஃபண்டு 3.5 crores எடுத்து ரிசார்ட் கட்டணும்னு. அதுல நம்ம நண்பர் கூடுவாஞ்சேரி பாஸ்கர் வழக்கு தொடர்ந்து அந்த திட்டத்தை கைவிடுறோம்னு இந்த அரசாங்கம் சொல்லி இருக்கு. ஆமா, ரிசார்ட் கட்டி என்ன பண்ணுவீங்க? ஞானசேகரனுக்கு லீஸ்ல விடுவீங்களா? அந்த சாருக்கு வசதியா இருக்கட்டும்னு. என்னையா மானங்கட்ட பொழப்பா இருக்கு tamilnadu அறநிலைத்துறையோட பொழப்பு. கோவில் பணத்தை எடுத்து ரிசார்ட், இந்த கொள்ளைகள் அத்தனைக்கும் அவரோட பர்சனல் கிரிமினல் ஆக்டிவிட்டிஸுக்கும் I am privy to many information. அதனால சேகர் பாபுவை பண்ணின தப்புக்கு ஜெயிலுக்கு அனுப்புறதுதான் இந்த சனியோட ஒரே குறிக்கோள்.
சார், தொடர்ந்து கோயில் இந்து கோயில்கள் வந்து பக்தர்களுக்கு வந்து ஆடித்திருவிழா செய்வதனாலதான்.
நன்றி. அதாவது உப்பு போட்டு சோறு திங்கிற மந்திரி நமக்கு கிடைச்சிருந்திருக்கணும். நீங்க பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல ஒரு பக்தர், காரைக்குடியை சேர்ந்த குமார், அவர் வீட்டுக்கே நான் போயிருந்தேன். நீங்க உங்களுக்கெல்லாம் எல்லாருமே நீங்க 60க்கு அப்புறம் 67 70க்கு அப்புறம் தான் பிறந்திருப்பீங்க. அதனால உங்களுக்கு அண்ணாமலை யூனிவர்சிட்டியில நடந்தது தெரியாது. வெறும் மெட்ரிகுலேட்டு ஸ்கூல் படிப்பு தாண்டாத கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் கொடுக்க கூடாதுன்னு உதயகுமாருங்கிற ஸ்டூடெண்ட் எதிர்ப்பு தெரிவிச்சான். ஆனா செத்து போயிட்டான். அப்போ அந்த பணம் கிடக்கு. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அது நம்பர் 1, இப்ப நடந்திருக்கிறது திருச்செந்தூர்ல நம்பர் 2.
அப்ப பெத்த தகப்பன்ட்ட இது என் மகன் இல்லைன்னு எழுதி வாங்கினாங்க. எவ்வளவு தூரம் ஒரு மோசமான இந்த தீய சர்க்கார். தயவு பண்ணி எல்லாரும் டெய்லி நம்ம இஷ்ட தெய்வத்தை வேண்டுவோம், இந்த தீய சக்தி தமிழ்நாட்டை விட்டு ஒழியணும், இந்த பீடை போகணும்னு நாம வேண்டிக்கணும். அதே மாதிரி திருச்செந்தூர்ல அந்த அம்மாட்ட உன் கணவனை அறுக்காம கையில கொடுக்கணும்னா நீ நாங்க எழுதினதுல கையெழுத்து போடுன்னு திருச்செந்தூர் காவல்துறை அதிகாரிகள் கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அதான் அந்த அம்மா மீடியால எல்லாருக்கும் முன்னாடி சொல்லி இருக்காங்க, எங்கிட்டையும் சொன்னாங்க. That is also recorded. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல ராஜஸ்தானை சேர்ந்தவர் 3 நாளா அந்த பாடி இன்னும் எங்கன்னு போலங்க. சரி, அதுக்கப்புறம் தஞ்சாவூர்ல கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி, அதுக்கப்புறம் இங்க வந்து பழனியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய மோகனூர் ஒன்றிய தலைவர், அவர் வந்து மூச்சு திணறல்ல இந்த கும்பல்ல. நான் கேட்கிறேன், இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? இந்த சேகர் பாபுவோட ஆணவம். ஏன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதே திருச்செந்தூர்ல சேகர் பாபு, கவிஞர் கனிமொழி, அனிதா ராதாகிருஷ்ணன் அவரும் லிஸ்ட்ல இருக்கார். என்ன இவங்க 3 பேரும் அங்க இருக்கச்ச அங்க இருக்கிற பக்தர்கள் சொல்றாங்க, 6 மணி நேரமா நிக்கிறோம், குழந்தைக்கு கொடுக்க தண்ணி இல்லைங்க அப்படின்னு. அப்ப ஒரு பொறுப்புள்ள அமைச்சர், அவர் டிபார்ட்மெண்ட் அமைச்சர், மத்த 2 பேரை பத்தி எனக்கு கவலை இல்லை. வந்து அப்போ இவர் என்ன பண்ணிருக்கணும், அவங்களுக்கு உடனடியா வசதிகளை ஏற்படுத்தி கொடு சொல்லி இருக்கணுமா இல்லையா? அதுக்கு பதிலா என்ன சொன்னார் இந்த சேகர் பாபு? என்ன பீடையோ சனியனோ எனக்கு தெரியாது, நான் அதெல்லாம் சொல்றது இல்லை, ஆனா நிச்சயமா செய்வேன் இந்த ஆள் பண்ணியிருக்கிறதுக்கு. அப்ப என்ன சொன்னாரு, திருப்பதியில போய் 24 மணி நேரம் நிப்பானுங்க, இங்க 6 மணி நேரம் நிக்க மாட்டானு. அங்க 24 மணி நேரம் நின்னா அங்க டாய்லெட் ஃபெசிலிட்டில இருந்து உணவு குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு, பால், நம்ம நக்க இது தங்கறதுக்கு ஃபேன் வசதி இத்தனை இருக்குங்க. அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. ஆனா நீ வந்து கோவிலுக்கு நன்கொடையே ஒரு அன்பர் 300 கோடி கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. அந்த பணத்தை என்ன பண்ண திருச்செந்தூர்ல? சரி, சாராயம் குடிச்சு விஷச்சாராயம் குடிச்சு செத்து போனா 10 லட்சம் கொடுக்குறீல்ல. இந்த கோவிலில் உயிரிழந்த உங்களுடைய டிரிலேஷன் ஆஃப் டியூட்டியின் காரணமாக, உங்களுடைய அசட்டையின் காரணமாக, உங்களுடைய ஆணவத்தின் காரணமாக, உங்கள் திறமையின்மையின் காரணமாக 4 உயிர் கோவிலுக்குள்ள போயிருக்கு. அந்த ஆண்டவன் பார்த்து கூலி கொடுப்பான் 26ல, அது வேற. ஆனா இவர்களுக்கு 10 லட்சம் கொடுக்கணும்னு ஏற்கனவே நாம கோரிக்கை வச்சிருக்கோம், ஏன் கொடுக்கல? ஆகவே இந்த தீய ஹிந்து விரோத அரசு 26ல வேரோடும் வேரடி மண்ணோடும் துடைத்தெறியப்படும் அப்படின்னு சொல்ற.
2026 எலெக்ஷன்ல கூட்டணி நம்ம வந்து எப்படி சார்
மோகன் ராஜாவை ரொம்ப வருஷமா தெரிஞ்சவர். கூட்டணி பற்றி ராஜா கருத்து சொல்ல மாட்டான். ஏனென்றால் வந்து தேசிய பார்லிமெண்ட் போர்டு 16 சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க, அவங்க முடிவு தான். ஆனா எங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நாங்க அவங்கள்ட்ட நேர சொல்லுவோம். அவர்கள் சொன்ன பிறகு மோகன்கிட்ட சொன்னோம்.